கோமதி பயங்கர கோவமா திட்டுறாங்க ராஜி, எதுக்காக நீ இப்படி பண்ண, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா, என் அண்ணன் உன்னை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. நானாச்சு என்னோட லவ்வை சொன்னேன், சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒத்துக்கலன்னு தான் நான் ஓடி வந்தேன். நீ உன்னோட லவ்வை வீட்டுல சொல்லக்கூட இல்லை, அதுக்குள்ள ஒருத்தவனை நம்பி ஓடி வந்திருக்க, அவன் உன்னை நடு தெருவில் விட்டுட்டு ஓடிட்டான், இப்படிதான் வருவியா? அவன் பழகும் போது அவன் நல்லவனா கெட்டவனா, கூட ரொம்ப நாள் வாழ்வானா, இதெல்லாம் யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அடி என்ன அடிக்கிறாங்க. போட்டு ராஜி அடிக்கும் போது அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அப்ப செல்வி சொல்றாங்க, அக்கா அவங்க வீட்டு பொண்ணு தப்பு பண்ணிருக்கு, அடிக்கிறாங்க, உனக்கு என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை செல்வி திட்டுறாங்க. எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அழுதுகிட்டே இருக்காங்க ராஜி. இதை எல்லாத்தையுமே கதிர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எழிலும் அங்கதான் இருக்காரு. பயங்கரமா திட்டி அடிச்சுட்டே இருக்காங்க. இல்லை இது கோயிலா இருக்கு, அடிக்காதீங்க திட்டாதீங்க, போதும் நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இல்ல என்னதான் இருந்தாலும் என்னால தாங்கவே முடியல, இவ பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, இவ்வளவு பெரிய தப்பை பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கர கோவமா திட்டுறாங்க ரூமுக்குள்ள. இல்ல எனக்கு தெரியாது, தெரியாம தான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. சரி இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறாங்க ராஜியை. என்ன அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுங்க, அடிச்சுட்டே இருந்தா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் சொல்றாங்க. இப்ப என்னடி பண்ண போற, இப்ப என்ன பண்ண போற சொல்லு, நீ பண்ண தப்பை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. இல்ல நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. என்னது வீட்டுக்கா, நான் எப்படி கூட்டிட்டு போக முடியும், நான் அவங்க குடும்பத்தோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பேசினாலும் பேசலனாலும் அவங்க வீட்டு பொண்ணு அவங்க கிட்ட தானே ஒப்படைக்கணும், அப்பதானே சரியா இருக்கும், யார் கூட்டிட்டு போனா என்ன பொண்ணு கிடைச்சா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. ஐயோ என் அண்ணெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாரு, அவரோட கோபத்துல என் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஆமா நானும் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. வீட்டுக்கு போலனா எப்படிமா, போய் தானே ஆகணும், வேற என்ன பண்ண போற, நம்பி வந்தவன் ஏமாத்திட்டான், இப்ப என்னதான் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. எனக்கு தெரியாது, அவன் கெட்டவன் எனக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எழில் சொல்றாரு, அவன் ஓடி போயிட்டான் அப்படியே கார்ல, அது மட்டும் இல்ல அந்த கல்யாணத்துக்கு இருந்த நகை பணம் எல்லாமே இந்த பொண்ணுக்கே தெரியாம எடுத்துட்டு வந்திருக்கான், அதையும் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் பயங்கரமா டென்ஷனோட சொல்றாரு. எப்படிதான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம ஒரே ஊர்க்காரங்க தானே, எப்படிதான் அந்த பொண்ணு பழகுச்சுன்னே தெரியலையே, இன்னைக்கு வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. யாராவது சொல்லியிருக்கலாம் அந்த பொண்ணுக்கு இவன் கெட்டவனு அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. அதை கேட்டோடனே கதிர் சொல்றாரு, யாரோ இல்லை நானே சொன்னேன், அவன் கெட்டவன் கேடு கெட்டவன் நல்லவன் இல்லை குடிகாரன் நான் சொன்னேன், ஆனா இந்த பொண்ணு கேட்கவே இல்லை, அதை பத்தி கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. ஐயோ அப்படியா, இதெல்லாம் நடந்திருக்கா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் கதிர் எல்லாருமே சேர்ந்து ரூமுக்கு போறாங்க. பாக்கியா கோமதி கிட்ட சொல்றாங்க, நீங்க கூட்டிட்டு போய் வீட்டுல விடுங்க, விடும் போது ஒரு பையனோட ஓடி வந்துட்டா அதெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க, கல்யாணம் பிடிக்கல அதனாலதான் ஓடி வந்துட்டா, நான் தான் பார்த்து கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க.
ஐயோ கடவுளே, நான் போய் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. நீங்க என்ன கூப்பிட்டாலும் நான் வீட்டுக்கு வரமாட்டேன், கண்டிப்பா நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. என்னடி பேசுற, என்ன பேசுற, வீட்டுக்கு வராம எங்க போக போற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மறுபடியும் அடிக்கிறாங்க. அடிக்காதீங்க விடுங்க, கண்டிப்பா அவ வருவா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இங்க பாருமா, என் பொண்ணு மாதிரி தான் நீ, பிரச்சனை வந்திருக்கு, அதை வந்து நம்ம சரி பண்ணணும், அதுக்காக பயந்து ஓடக்கூடாது, நீ பண்ணது தப்பு தான், எப்படியாவது நீ வீட்டுக்கு போய் சேர்ந்துதான் ஆகணும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இல்ல எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு பயமா இருக்கு, அப்பா கண்டிப்பா திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராஜி ஓடி போயிட்டு கதவை மூடிக்கிறாங்க. ஐயோ ராஜி ஓடி போய் கதவை மூடிக்கிறாங்க உள்ள ரூம்ல அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே ஓடுறாங்க. கோமதி, கதிர் எல்லாருமே அங்க ஓடி போய் தட்டுறாங்க. வா ராஜி வெளியே வா வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. எல்லாருமே கூப்பிடுறாங்க, வா வெளியே வா, எதுவும் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எல்லாருமே கதவை தட்டுறாங்க. ஆனா ராஜி ஓப்பன் பண்ணவே இல்லை. இதுக்கு மேல நம்ம உயிரோட இருந்தா நல்லதாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுக்கிறாங்க. நாம இனிமே உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. கதவை திற ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு பயங்கரமா கத்துறாங்க. கதிர் எல்லாருமே கத்துறாங்க. கதவை திறக்கவே இல்லை. அப்புறமா கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே சொல்றாங்க, ஏன்டி இப்படி பண்ற, எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தி அப்படியே புடுங்குறாங்க கோமதி. கத்தியை விடவே இல்லை ராஜி. இல்ல நான் சாகுறேன், நான் உயிரோடு இருக்கவே வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கத்தி அப்படியே கோமதி புடுங்கி கீழே போட்டாங்க. நாலு அடி அடிக்கிறாங்க. என்ன நீ உன்ன அடங்கவே மாட்டியா, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உயிர் போனா போதுமா, எங்க அண்ணனோட அசிங்கம் போகுமா, பொண்ணு ஓடி போயிட்டா, எங்க தற்கொலை பண்ணிட்டா, யார் கூடயோ ஓடி போயிட்டா, கெட்டு போயிட்டா, இப்படிலாம் தானே சொல்லுவாங்க. இல்ல அத்தா அப்படிலாம் நீங்க பேசாதீங்க, நான் அதை மாதிரிலாம் எதுவுமே எனக்கு நடக்கல, நான் வந்தேன் இருந்தேன் தங்கினேன், அவன் கூட சண்டை போட்டேன், அவ்வளோதான், நான் தப்பான பொண்ணுலாம் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ராஜி சொல்றாங்க. சரிடி நீ தப்பு எதுவுமே பண்ணியிருக்க மாட்ட சரி அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, நீ ஏம்மா தப்பா புரிஞ்சுக்கிற, அவங்க ஏதோ ஒரு கோவத்துல சொல்றாங்க, எதுவுமே நீ நடந்துக்கிற பொண்ணுலாம் கிடையாது, சரியா, நீ வீட்டுக்கு போ, அதுதான் நல்லது, அங்க எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க, சரி பண்ணிக்கலாம், இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போக போக கண்டிப்பா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இல்லை என்னதான் சொன்னாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ கதிர் பாக்குறாரு. ராஜியும் கதிரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே பார்க்க.